பிராணாயாம பயிற்சியில் நம்ம இன்னைக்கு பார்க்கறது நாடி சுத்தி பிராணாயாமம். நாடி சுத்தி அப்படின்னா நம்ம சுவாச மண்டலமும் சுவாசம் போகக்கூடிய பாதையும் நம்ம முதுகுத்தண்டு பாதையும் பக்குவப்படுத்தக்கூடியது. நம்ம சுவாசம் எங்கெல்லாம் போகுதோ அந்த பாதைகளை பக்குவப்படுத்தக்கூடியது தான் நாடி சுத்தி. இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இடது கை சின்முத்திரையில் வச்சுக்கிறோம். வலது கை சின்முத்திரையை வச்சுட்டு ஒரு சைடு மூக்கை அடைச்சிட்டு அதில் இடது மூக்கால் சுவாசத்தை ஃபுல்லாக இழுக்கிறோம். அப்புறம் நம்ம ரெண்டாவது விரலை மூக்கை அடைச்சிட்டு அடுத்த மூக்கை ரிலீஸ் பண்ணி அதில் சுவாசத்தை வெளியே விடுறோம். இப்போ வெளியே விட்டதில் மறுபடியும் சுவாசத்தை உள்ளே இழுக்கிறோம். அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆப்போசிட் பகுதியில் வெளியே விடுறோம். ஒரு பகுதியில் விட்ட பகுதியில் மறுபடியும் வெளியே உள்ளே இழுக்கிறோம். மறுபடியும் அடுத்த பகுதியில் வெளியே விடுறோம். இது மாதிரி நாடியில் இடநாடி வடநாடி ரெண்டு நாடிலையும் மாறி மாறி நம்ம சுவாசத்தை விடுறது தான் நாடி சுத்தி பயிற்சி. இதை நம்ம ஒரு தடவை பயிற்சி பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதுபோல் வலநாடி இடநாடி, வலது பக்கத்தில் உள்ள நாடியும் இடநாடியும் மாறி மாறி நம்ம மூச்சையை இழுத்து ஒரு சைடில் விடணும், இன்னொரு சைடில் எடுத்துட்டு மற்ற சைடில் விடணும். இது மாதிரி பண்ணுறது தான் நாடி சுத்தி. இந்த பயிற்சியை முழுமையாக பண்ணுங்கள் ஒரு வாரம். அடுத்த பயிற்சி பிராணாயாம பயிற்சி முழுமையாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.